அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். அரிசி மாவு உளுத்தம்பருப்பு வச்சு ஒரு அருமையான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கேன். அதை இங்கே ஒரு கப்பில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பருப்பை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு லேசாக அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். மூடி வச்சிடலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஒன் ஹவர் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒன் ஹவர் ஆயிருக்கு. உளுத்தம்பருப்பு பாருங்கள், அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஊறின உளுத்தம்பருப்பை சேர்த்துடலாம். ட்ரையாகவே சேர்த்துக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு உளுத்தம்பருப்பு மட்டும்தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இந்த இஞ்சி துருவலை வந்து உள்ளே சேர்த்துடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு. நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறதா இருந்தால் உளுத்தம்பருப்புக்கு ஏற்றவாறு இதெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி. இப்போ இதில் நம்ம கெட்டியாக இதை வந்து கொரகொரப்பாக அரைச்செடுக்கணும். நான் அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் தெரியணும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அரைச்செடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் பாருங்கள் தண்ணி வச்சுருக்கோம். அது கொதிக்கிறதுக்குள்ளே இங்கே இட்லி பிளேட்ஸில் இதை வந்து வேட்டில் வச்சு நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம் மிக்சி ஜாரில் அரைச்சதை. அதுக்கு வந்து இன்றைக்கி எங்களுக்கு கொஞ்சமாக பண்ணுறதுனால ரெண்டே ரெண்டு குழியில் மட்டும் ஆயில் தடவி வச்சுருக்கோம். அதில் நம்ம அரைச்சதை இந்த மாதிரி போட்டுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்ச தண்ணி பாருங்கள் கொதி வருது. இப்போ நம்ம இட்லி பிளேட்டை அப்படியே உள்ளே இறக்கி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் மட்டும் ரெடி ஆகட்டும். மூடி வச்சிடலாம். இட்லி பிளேட்டில் நம்ம வச்சது சூப்பராக ஃபைவ் மினிட்ஸ் தான் ரெடியாகி வந்தாச்சு. பாருங்கள், இட்லி ஷேப்பில் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. லைட்டாக எடுத்தாலே அருமையாக வந்துடும். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை உதுத்து விட்டுக்கணும். அதனால் சூடாக இருக்கும் போது பண்ண முடியாது, கொஞ்சம் ஆறட்டும். நல்லா கூலாயாச்சு. இப்போ இதை நம்ம உதுத்து விட ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையை வச்சே உதுத்திங்கனாலே நல்லா உதுக்க வந்துடும். அதனால் ஆறுனதுக்கப்புறம் உதுத்து விட்டுக்கோங்க. கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் நம்ம தாளித்து பண்ணலாம், நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் கடுகு, பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம உதுத்து வச்சுருந்ததை அப்படியே இதில் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் வதக்கிட்டு அந்த வாசனையோடு பண்ணமோ இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம கொழக்கட்டைக்குள்ளே பண்ணுறதுக்கு ஸ்டஃபிங் தான் இப்போ நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எண்ணெயிலே இப்போ இதை வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம மாவுக்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே இதை எண்ணெயில் வதக்கிக்கலாம். நம்ம எண்ணெயிலே வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். கடாயில் இப்போ நம்ம அரை டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து பண்ண போகிறோம். அதனால் அதே அளவு தண்ணி விட்டுக்கலாம்.
சில அரிசி மாவு வந்து கொஞ்சம் கூட தண்ணி பிடிக்கும், அதனால் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கேற்றவாறு அளவில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியிலே வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு தனியாக உப்பு போட்டாச்சு. இதுக்கு மட்டும்தான் இப்போ நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ இது சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். தண்ணி இந்த அளவுக்கு கொதி வருது. இப்போ நம்ம அந்த டம்ளரில் வந்து அரை டம்ளர் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டே சைட் பை சைடாக கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா பைண்டாகி வரும். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின அரிசி மாவு தான் வச்சு பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச அரிசி மாவுலேயும் பண்ணலாம். ஒன்று சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒன்றா சேர்ந்து கலந்தெடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம மூடி வைக்க போகிறோம். மூடி வச்சோம்னா இன்னும் நல்லா நல்லா செட்டாகி வரும். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆயாச்சு. கையில் வந்து லேசாக எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணால் நல்லா சாஃப்டாக ரெடியாகி வரும். பத்து நிமிஷம் ஊறினதுலேயே நல்லா செட்டாகி வந்திருக்கும். அதனால் லேசாக மட்டும் கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்துக்கணும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இப்போ இதை வந்து நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி வருது. அதுக்கு ஸ்பெஷலுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு கொழக்கட்டை ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். கொழக்கட்டை பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி உளுத்தம்பருப்பு அப்புறம் அரிசி மாவு ரெண்டையும் சேர்த்து ஒரு அருமையான உளுத்தம்பருப்பு வச்சு ஒரு பூரணம் மாதிரி ரெடி பண்ணி அதை உள்ள ஸ்டஃபிங் மாதிரி பண்ணி தான் நம்ம இன்றைக்கி ஒரு கொழக்கட்டை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அதுக்கு வந்து கொஞ்சமாக மட்டும் மாவு எடுத்து சின்ன உருண்டையாக கையில் வந்து உருட்டிக்கோங்க. அதை வந்து லேசாக நீங்கள் விரிச்சிங்கனாலே நல்லா பெருசாக விரிக்க வரும். விரிச்சிட்டு உள்ளே வந்து நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த ஸ்டஃபிங்கே உள்ளே சேர்த்துட்டு ஓரம் எல்லாத்தையும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா செட்டாகி வந்துடும். பாருங்கள், ஒன்றே ஒன்று ரெடி பண்ணி காட்டியிருக்கோம். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துப்போம். நான் வந்து பிள்ளையாருக்கு ஒன்றை பிடிச்சி வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி இட்லி பிளேட்டில் லேசாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி கொதி வந்ததும் பிளேட்ஸை நம்ம உள்ளே இறக்கி வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் ரெடியாகி வரட்டும். இப்போ கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் ஆயாச்சு. பிளேட்ஸ் எடுத்து நம்ம வெளியே வச்சுட்டோம். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் எப்படி கொழக்கட்டெல்லாம் ரெடி ஆகிருக்கு அப்படின்னு. இப்போ கம்ப்ளீட்டாக கூலாக எடுத்து நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. எப்போவுமே நம்ம இனிப்பு கொழக்கட்டை பண்ணுவோம். இந்த மாதிரி உளுத்தம்பருப்பை ஊற வச்சு அதை ஒரு பூரணமாக ரெடி பண்ணி இப்படி ஒரு தடவை ஸ்டஃபிங் வச்சு கொழக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்கு ஒரு கொழக்கட்டை ரெசிபி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.